இந்த விளக்கை போட்டோடனே அந்த கடன் தீர்க்கிறதுக்கு டக்குன்னு ஒரு வழியை காட்டிட்டாரே அப்படின்ட்டு. அப்போ அந்த ஜன்னலை திறக்கும் போது நான் கண்ட காட்சி எனக்கே அவ்வளவு ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த ஏதேனும் தடைகள் இருந்தால் அந்த தடைகளை நீக்கிற சக்தி கணபதிக்கு தான் இருக்கு. கண்டிப்பா அந்த கஷ்டத்திலிருந்து நீங்க மீண்டு வர முடியும். அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு பைரவரை பற்றியது. தலைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடன் தீர்க்கும் பைரவர் பரிகாரம் இது உண்மையே அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த பரிகாரம் வந்து நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்காங்க. ஆனால் முயற்சி பண்ணவங்க ஜெயிச்சிருக்காங்களாங்கிறது தான் கேள்வி. அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னே பைரவர் என் வாழ்க்கையில் வந்ததை பற்றி, எப்படி வந்தார், எப்படி நான் அவரை வணங்க ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் பைரவர் எனக்கு கஷ்டங்கள் இருக்கும்போது எப்படி உதவி புரிந்தார், இதை பற்றி சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கடன் தீர்க்கும் பரிகாரத்தை பற்றி சில விஷயங்கள், உண்மை சம்பவங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் வந்து சிவனை வந்து ரொம்ப வணங்குவேன். சனீஸ்வரருடைய 7.5 ஆண்டு காலம் வரும்போது என் மனசுக்கு தோணுச்சு, பைரவரை சேர்த்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பைரவர் படம், அந்த பைரவர் படம் வந்து டவுன்லோட் பண்ணி கடையில் கொடுத்து ஃப்ரேம் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அந்த வீட்டுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்த அந்த நாள் வந்து பைரவரை பூஜை செஞ்சுட்டு ஒரு 6 மணி ஈவினிங் இருக்கும். பூஜைலாம் பண்ணிவிட்டு நான் வந்து ராத்திரி எப்பவும் போல் உறங்கிட்டோம். அப்போ சரியாக ஒரு 3:20 AM விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த டைம்கிட்ட திடீர்னு நான் எழுந்திருச்சேன். அப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டில் இருந்தேன். அது வந்து ஃப்ளாட் வீடு அது ஆக்சுவலி. ஸோ அங்கே வந்து நீங்கள் எந்த மிருகங்கள்லாம் பார்க்க முடியாது அங்கே. ஸோ அப்படி இருக்கும்போது உறங்கிட்டு இருக்கும்போது 3:20க்கு சரியாக திடீர்னு நான் எழுந்து எங்களுடைய சமையலறை பக்கமாக போனேன். அப்போது அந்த ஜன்னலை திறக்கும்போது நான் கண்ட காட்சி எனக்கே அவ்வளவு ஆச்சரியத்தை கொடுத்தது. எங்குமே மிருகங்கள் காண முடியாத அந்த இடத்துல ஒரு பெரிய நாய், நல்ல ஒரு ஆளோட ஒசரத்துக்கு இருந்தது. அந்த நாய்க்கு பின்னால் ஒரு 8லிருந்து 12 நாய்கள் பின்னால் தொடர்ந்து ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு, அதாவது எங்கள் வீடு நாங்கள் 5வது மெத்தையில் இருக்கோம், நாங்கள் பார்த்துட்ருக்கேன். அந்த பக்கத்திலிருந்து நடந்து வருது, அந்த படையாக நடந்து வருது அந்த நாய்கள். அதுக்கு முன்னாடி இருந்த அந்த நாய் ரொம்ப டாலாக இருந்தது. அதுக்கு பின்னால் இந்த நாய்கள் எல்லாம் வந்து வரிசை போட்டு நடந்து வந்துட்டு இருந்தது. அப்படியே நான் நிற்கிற இடத்துல அந்த மேலே நின்றுட்டுருக்கேன் வீடு, அப்படியே சுற்றி போகுது சுற்றி போகுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்ன இங்கே நாய்களே பார்க்க முடியாது, திடீர்னு இத்தனை மணிக்கு இத்தனை நாய்கள், அதுவும் வரிசலாக இங்கேயும் அங்கேயும் அலை மோதாமல் வரிசலாக நடந்து போகுதே அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். அந்த தருணம் என் தங்கச்சி பின்னாடி எழுந்து வந்தாங்க. நான் கூப்பிட்டேன், இங்கே வந்து பாரு, இங்கே டாக்ஸே பார்க்க முடியாது நாய்களே, அங்கே பாரு அப்படின்ட்டு சொன்னேன். அவளும் பார்த்தா அந்த காட்சியை பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு. அப்புறம் திடீர்னு அந்த நாய்கள் அப்படியே போய் அந்த பக்கமாக காணோம், மறைஞ்சிருச்சா இல்லை அப்படியே போயிருச்சா எனக்கு தெரியல. ஸோ மறுநாள் காலையில் நம்ம என்ன செஞ்சோம், எழுந்து போய் செக் பண்ணணும், எங்கேயாவது நாய்கள் இருக்கா, ஏதாவது ஒரு நாய், ஒரு நாயும் பார்க்க முடியல. இன்ஃபேக்ட் இங்கே சிங்கப்பூரில் வந்து ஹெச்டிபி பிளாக்ஸ் கீழெல்லாம் நீங்கள் நாய்கள் பார்க்கவே முடியாது. நிறையா இந்த சிங்கப்பூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த கம்பவுண்ட் சைட்ஸ் எல்லாமே அழித்து வீடுகள் கட்டிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாய்கள்லாம் நீங்கள் வந்து ஹெச்டிபி ஏரியாஸில் அதுவும் இவ்வளோ நாய்கள் நீங்கள் பார்க்கவே முடியாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அந்த காட்சியை நான் பார்க்கும்போது என் மனநிலைக்கு தோணியது ஒன்றே ஒன்று தான், நான் வாங்கி வந்து பூஜை செய்த பைரவருக்கும் இந்த காட்சிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் அந்த ராத்திரி. ஏன்னா நான் அந்த ராத்திரி தான் பூஜை செஞ்சுட்டு படுத்துட்டு அந்த விடிய காலையில் இந்த காட்சியை நான் பார்க்குறேன் 3:20க்கு. அப்போ நான் உணர்ந்தேன், பைரவர் ஏதோ என்கிட்ட சொல்கிறாரோ இல்லை ஏதோ விட்ட குறை தொட்டகரை எப்போவோ ஏதோ ஒரு பிறவியில் நான் அவரை வணங்கியிருக்கேன், அவர் எனக்கு அருள் பாலிக்க வந்திருக்கார், இந்த 7.5 ஆண்டு காலம் இவர்தான் எனக்கு துணையாக இருக்கப் போகிறார் என்பதை நான் உணர்ந்தேன். அவரை இறுக பற்றி கொண்டேன். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, எனக்கு அந்த 7.5 ஆண்டு காலம் கஷ்டங்கள் இருந்தும் நஷ்டங்கள் இல்லாமல் வாழ்ந்தேன். அந்த 7.5 ஆண்டு காலம் பல திருத்தலங்கள் போய் வந்தேன். சனீஸ்வரர் திருத்தலம் உள்பட பல சிவ திருத்தலங்களுக்கு போயிட்டு வந்தேன். கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் என்னை காத்து ரட்சிக்க அங்கு பைரவர் வந்து நின்றார் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறையா பேர் இந்த கிரக தோஷங்களுக்கு ரொம்ப பயப்படுவீங்க. ஆக்சுவலி உண்மையிலே சொல்லப்போனால் சில தெய்வங்களை நாம் இறுக பிடித்து கொண்டால் கிரக சுழற்சிகள் நடக்கும்போது அந்த தெய்வங்களே நமக்கு கஷ்டத்தின் போது கூட நஷ்டம் இல்லாமல் வாழ வைப்பார்கள், விழும்போது கூட நம்மளை விழாமல் தாங்கி பிடிப்பார்கள் என்பதை சத்தியமாக நான் சொல்ல முடியும். இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். அப்படி என் வாழ்க்கையில் வந்த ஒரு தெய்வம் பைரவர். அவரை பற்றி சில பதிவுகள் போடலான்ட்டு இருக்கேன்.
பைரவர் என் வாழ்க்கையில் நடத்தின சில அற்புதங்களை இப்போ உங்களோட நான் முதல்ல பகிர்ந்துக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் தெரியும், மிளகு பயன்படுத்தி இந்த விளக்கு போடுறது இதெல்லாம் நிறையா பேருக்கு தெரியும். நான் பைரவருக்கு வந்து என்னுடைய 7.5 ஆண்டு காலங்கள் வரும்போது வந்து பைரவரை வந்து பலமாக பிடித்து கொண்ட நாட்கள் அது. அதுக்கப்புறம் அவரை நான் வணங்குறதை விடவே இல்லை. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பைரவரை நான் விடுறதே இல்லை, விட்டதே கிடையாது. இப்படி இருக்கும்போது சனிக்கிழமைகளில் அவருக்கு பூஜை செய்வது, அஷ்டமியில் பூஜை செய்வது, நல்லெண்ணெய் தீபம் வீட்டிலேயே படம் இருக்கிறனால வீட்டிலே நான் போடுவேன், சிகப்பு திரி போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு திரிகளுக்கும் ஒவ்வொரு நிறங்களுக்கும் வந்து ஒரு ஒரு பரிகாரங்கள் தீர்க்கக்கூடிய சக்தி உண்டு. கருப்பு ஒரு விதம், சிவப்பு ஒரு விதம், வெள்ளை திரி ஒரு விதம் பைரவருக்கு. அதே போல்தான் இந்த மிளகு தீபம் ஏற்றும் போது சிவப்பு துணியிலும் நம்ம ஏற்றலாம், கருப்புலேயும் ஏற்றலாம், வெள்ளையிலும் ஏற்றலாம். இதுக்கு வந்து சில அர்த்தங்கள் உண்டு. அதாவது வெள்ளை துணியில் நீங்கள் 27 மிளகு வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். அதே நேரத்தில் தொலைந்த பொருட்கள் நமக்கு வந்து சேரும். அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று தொலைச்சிருக்கீங்க, பொருள், அது பணமாகட்டும் நகையாகட்டும், அது வேற ஒரு விதத்தில் நமக்கு வந்து சேரும். அது வெள்ளை நிறத்தில் வந்து நம்ம பைரவருக்கு போடும்போது அது சாத்தியப்படும். சிவப்பு காரிய சித்தி, எந்த காரியத்தை வேணால் நீங்கள் வேண்டி 27 மிளகு வைத்து முடிஞ்சு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அது காரிய சித்தி, எந்த காரியமாக இருக்கட்டும். கருப்பு காரிய தடை நீங்குவதற்கு, நோய் நீங்குவதற்கு, பில்லி சூன்யம் ஏவல் இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அல்லது நாம் பாதிக்கப்பட்டு இருக்கோமோ, ஏன்னா சில நேரத்தில் நமக்கு இந்த சோம்பல் அறிகுறிகள், நம்ம ஏதாவது பூஜை செய்ய போகும்போது செய்ய முடியாமல் போகிற அறிகுறிகள், இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி, இல்லை யாராவது நமக்கு வார்த்தையாலோ எண்ணத்தினாலோ ஏவக்கூடிய விஷயங்கள் நம்மளை முடக்கி போட்டுரும், எதுவுமே செய்ய முடியாத மாதிரி. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் பைரவருக்கு கருப்பு துணியில் 27 மிளகு வச்சு தீபம் ஏற்றுனீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும். ஸோ அது வந்து நோய் தீர்ப்பதற்கு, பில்லி சூன்யம் ஏவல், அல்லது உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியாக நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தோணும் போது அதை மாற்றுறதுக்கு வேண்டி, அந்த எண்ணங்களை மாற்றுறதுக்கு வேண்டி கூட நீங்கள் கருப்பில் போடலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மிளகு தீபம்ங்கிறது உண்மையா, இது வேலை செய்யுமாங்கிற கேள்வி நிறைய பேர் மனசில் இருக்கும். ஆனால் செய்து பார்த்தவங்களுக்கு அது வேலை செய்யுங்கிறது புரியும். இப்போ என்னோடய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கடன் நான் கட்ட வேண்டிய சூழலில் இருந்த தருணத்தில் என்னென்ன பூஜையோ நான் செஞ்சு பார்த்தேன். எனக்கு அது முழுசாக தீர்ற வழி எனக்கு கிடைக்கல. அப்போ நான் என்ன செஞ்சேன், பைரவருக்கு அஷ்டமியில் பூஜை செஞ்சுட்டு ஒரு வெள்ளிக்கிழமை ராத்திரி இரவில் 27 மிளகை வெள்ளை துணியில் முடிஞ்சு பைரவருக்கு இரவில் ஒரு 10 மணிக்கு பூஜை செஞ்சுட்டு அதை கையில் வச்சுட்டு, கணபதியெல்லாம் முதல்ல நீங்கள் தொழணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எந்த பூஜை செஞ்சாலும் தயவு செய்து கணபதியை வணங்காமல் ஆரம்பிக்காதீங்க, அது வெற்றி கொடுக்காது. ஏன்னா அந்த பூஜையை செய்யறதுக்கோ இல்லை அந்த பூஜையை ஜெயிக்கிறதுக்கோ அந்த ஏதேனும் தடைகள் இருந்தால், அது என்ன அலைகளாக இருக்கட்டும், மற்றவங்க என்ன அலைகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன அலைகளாக இருக்கட்டும், அந்த தடைகளை நீக்கிற சக்தி கணபதிக்கு தான் இருக்குது. இப்போ தடையை முதல்ல நம்ம நீக்கினாதான் அந்த பூஜையும் அந்த உரிய இறைவனுக்கு போய் சேரும். ஸோ தயவு செய்து எந்த பூஜையை ஆரம்பிக்கும் போதும் ஒரு எளிய கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு கணநாதனிடம் இந்த பூஜை வெற்றி அடையணும், இந்த காரியம் எனக்கு நல்லபடி சித்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக 90 விழுக்காடு வெற்றி கிடைக்கும், உங்கள் கர்மத்தை பொறுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது வெள்ளை துணியில் 27 மிளகை முடிஞ்சு நான் கணபதியை வணங்கிட்டு பைரவர்கிட்ட என் கையில் வச்சுக்கிட்டு பைரவர்கிட்ட என்னுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் எனக்கு பதில் கொடு, ஒரு வழி கொடு அப்படின்னு உருகி வேண்டினேன். ரொம்ப உருகி வேண்டினேன் அவர்கிட்ட. வேண்டிட்டு அந்த முடிச்சை அவர் பாதத்தில் வச்சு, அதாவது என் வீட்டில் படம் இருக்கார், அவர் பாதத்தில் வச்சுட்டு நான் எப்பவும் போல் அவருக்கு பைரவர் அஷ்டகம்லாம் படிப்பேன், பாராயணம் பண்ணுவேன். அதெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு அவருக்கு நீங்கள் ஒரு ராத்திரி பூஜை செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சா போதும். கருப்பு திராட்சை பழம் இருக்கும் பாருங்கள், அது நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வாங்கி அதில் தேனை ஊற்றி பைரவருக்கு வைக்கலாம், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட நீங்கள் வைக்கலாம் அவருக்கு. அவருக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் வச்சு பூஜை செய்யலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். இது எளிய முறை. ஒரு தண்ணி, திராட்சை பழம், அது மேலே தேன் ஊற்றி, இல்லை காஞ்ச திராட்சை பழம் கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா ராத்திரி பூஜைங்கிறதுனால சிம்பிளாக தானே செய்வோம் நம்மலாம். ஸோ நானும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு பைரவர் அஷ்டகம் படிச்சுட்டு அப்புறம் நீங்கள் உறங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, பூஜாரெல்லாம் மூடிடுவீங்க இல்லையா, அந்த அந்த அவர் பாதத்தில் வச்ச அந்த 27 மிளகு இருக்கிற அந்த முடிச்சை எடுத்து நீங்கள் உறங்க போகும்போது உங்கள் தலையணை கீழே வச்சுட்டு உறங்குங்க. ஸோ காலையில் முடிஞ்சால் ஏர்லி மார்னிங் எந்திரிங்க, எவ்வளோ முடியுமோ ஏர்லி மார்னிங்காக எந்திரிச்சிட்டு கோயிலுக்கு கிளம்பி போங்க. வீட்டில் இந்த விளக்கை போடாதீங்க. கோயிலுக்கு, அதாவது இது நீங்கள் வச்சு படுத்துட்டீங்க, வச்சு படுக்கிறது வந்து உங்களுடைய ஏதேனும் தோஷங்கள், கடன் வழியாக வந்த தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதை வந்து அந்த மெழுகு ஈர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஐதீகத்தில் தான் வச்சு படுக்க சொல்கிறது. ஸோ அதை வச்சு படுத்துட்டு அந்த அந்த மூட்டையை வந்து காலையில் நீங்கள் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கங்க, நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு வந்து அந்த மூட்டை வந்து அந்த நீங்கள் முடிஞ்சு வச்சுருக்கிற அந்த மூட்டை வந்து உள்ளே வச்சு எண்ணெய் ஊற்றுனா அது ஃபுல்லாக இருந்து நல்லபடி எரியிற மாதிரி ஒரு அகல் விளக்கு. பாக்கு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. பாக்கு தட்டு கிடைக்கும், கடைகளில் கிடைக்கும் பாக்கு தட்டு. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் பைரவர் தனி சந்நிதி இருக்கிற பைரவர் கோயிலில் இந்த தீபத்தை, அதாவது அந்த அகல் விளக்கில் நீங்கள் தலையில் வச்சு படுத்த அந்த அந்த மூட்டை இருக்கு இல்லையா, வெள்ளை மூட்டை, மிளகு மூட்டை, அதை வந்து வச்சு அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த மூட்டையை வைங்க. ஓகே, நினச்சி வச்சுட்டு ஏற்றி கீழே வந்து பாக்கு தட்டு வச்சுருங்க. பைரவருக்கு சன்னதியில் காட்டிட்டு மறுபடியும் வேண்டுங்க, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஏதேனும் வழி கிடைக்க வேண்டும், இந்த கடன் தீர வேண்டும், எனக்கு முற்றிலும் தீர்ந்தணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. நல்லா உருகி வேண்டிக்கங்க. உருகி வேண்டிட்டு, அதாவது நான் செஞ்சது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வச்சு படுத்துட்டு சனிக்கிழமை காலையில் போய் போட்டேன். நீங்கள் வேணால் ஒர்க் பண்ணுறீங்கன்னா சனிக்கிழமை ராத்திரி வச்சு படுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூட நீங்கள் போய் அவருக்கு போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி வச்சு போட்டுட்டு வந்துட்டேன். நான் ஒரே வாட்டி தாங்க செஞ்சேன், பல வாட்டி செய்யலை. அது என்னுடைய பிரார்த்தனையோட உருகலோ என்னவோ தெரியல, ஒரே மாதத்தில், ஒரே மாதம் கூட இல்லை, நான் நினைக்கிற ஒரு 3 வாரம் இருக்கும். அந்த விதின் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த கடன் தீர்றதுக்கான வழி பிறந்தது. முற்றிலும் அந்த மொத்த கடனுமே தீரக்கூடிய வழி எனக்கு கிடைச்சது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இத்தனை ஒரு 2-3 வருஷமாக நான் வேண்டிக்கிட்டு இருந்த விஷயம், பைரவருக்கு இந்த விளக்க போட்டோடனே அந்த கடன் தீர்க்கிறதுக்கு டக்குன்னு ஒரு வழியை காட்டிட்டாரு அப்படின்ட்டு. அதனால் இந்த பரிகாரம் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்காங்க. ஆனால் செஞ்சவங்க அவங்க அனுபவத்தெல்லாம் சொல்லியிருக்காங்களா எனக்கு தெரியல. நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறையா பேர் என்கிட்ட பேசுகிறவங்க கூட கடன் இருக்குன்னு சொன்னால் நான் இதை தான் சொல்லுவேன், பைரவரை போய் கும்பிடுங்க, கடனுக்கு வந்து அவர் ரொம்ப சீக்கிரம் வருவார் அப்படின்னு. ஏதோ ஒரு விதத்தில் அந்த பணம் வந்து எனக்கு அந்த கடனை முற்றிலும் தீர்க்கும் வண்ணம் நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கடன் தீரணும் செய்யாத பூஜை கிடையாது. ஸோ இந்த பரிகாரம் உண்மைங்கிறத சொல்கிறதுக்கு வேண்டி தான் பைரவரை பற்றி பேசும்போது இந்த அனுபவத்தையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போது கடன் பிரச்சனையை பற்றி நான் சொல்லிட்டேன். ஆனால் பைரவருடைய பெருமைகள் கடன் பிரச்சனையோடு என் வாழ்க்கையில் போகலை. அதாவது பைரவர் வந்து நோய் தீர்க்கிறதுக்கு கூட நீங்கள் வணங்கலாம். அப்படி ஒரு சம்பவமும் எனக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதாவது இது வந்து எனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நோய் கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒருத்தர், அவர் வந்து முடியாமல் இருக்கும்போது, அதாவது மருத்துவமனையில் இருக்கார். அவருக்கு வந்து முதல் சிகிச்சை நடந்துருச்சு. காலில் வந்து ஏதோ குத்துனனால ஏதோ ஒரு பிரச்சனை ஆனதுனால அப்படி வந்தது. ஸோ அவர் வந்து அட்மிட் ஆகி முதல் சிகிச்சை போயிட்டார். மருத்துவர்கள் வந்து இரண்டாம் சிகிச்சை போனால் தான் வந்து இதை வந்து சரியாக சுத்தப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்கிட்ட அவங்க மனைவி சொல்லும்போது எனக்கு, ஏன்னா நான் போய் பார்த்தேன் அவரோட கால் இருக்கிற நிலைமை, இதுக்கு மேலே அவங்க வந்து இதை அந்த காலை வந்து ஏதாவது பண்ணாங்கன்னா மீண்டு வர்றது கஷ்டமாச்சே அப்படிங்கிற ஒரு இதில் நான் பைரவரை வேண்டிக்கிட்டேன். அவர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் என் சொந்தத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது பைரவர்கிட்ட வந்து நான் வேண்டினேன் அவருக்கு வேண்டி. பைரவர்கிட்ட நீயே மருத்துவராக போய் அவரை காப்பாற்றிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நான் வேலை விட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அவரை பைரவரை வணங்கிட்டு அப்படியே அசந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டேன் வேண்டிட்டு அவரை வேண்டிட்டு. திடீர்னு ஜன்னல்லாம் சாத்தாமல் நான் படுத்ததுனால திடீர்னு என் மேலே சாரல் அடிச்சுது, அப்படியே அடிச்சிட்டு இருந்தது. அது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த தருணத்தில் வந்து ஒரு கனவு கண்டேன். நீல நிறத்தில் கருப்பு நாயோடு ஒரு உருவம், ஆண் உருவம், நல்லா கம்பீரமாக வந்தார். அவர் ஏதோ ஒரு தகடு, சில்வர் கலர் தகடை அப்படியே எட்டி உதைக்கிறார். அது அது தூரமாக போய் விழுறது. எனக்கு நான் ஜன்னலை சாத்தாமல் படுத்தனால அந்த மழையோட சாரல் என் மேலே அடித்து நான் விழிக்கிறேன். விழிச்சிட்டு யோசிக்கிறேன், என்ன கனவு இது?
வந்தது பைரவர்னு எனக்கு தெரியும். நாயோடு வந்தார், கண்டிப்பாக அது பைரவர் தான். கம்பீரமாக இருந்தார், மீசெல்லாம் வச்சுருந்தார் நல்லா. கண்டிப்பாக அது பைரவர் தான் எனக்கு தெரியும். ஆனால் அது என்ன கனவுன்னு தெரியல. திடீர்னு முழிச்சதோடு என்னோடய ஃபோன் பக்கத்தில் இருந்து திடீர்னு வாட்ஸ்அப் வந்தது. ஒரு வாட்ஸ்அப் அப்போ தான் வருது, என்னால் பார்க்க முடியுது. சரின்னு நான் எடுத்து பார்க்குறேன். இந்த நபர், அதாவது நான் வேண்டினேன் இல்லையா அவருக்கு குணமடைய நீயே மருத்துவராக போகணும் அப்படின்னு, இந்த நபரோட மனைவி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு வேறு ஒரு மருத்துவர் வந்திருக்காரு, அவர் வந்து ரெண்டாவது சிகிச்சை போக வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஒரு ஸ்பெஷல் மிஷின் மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சே அந்த காலை குணப்படுத்திடலாம், ஆற வச்சிடலாம், அது ஒரு 3 வாரத்தில் சரியாயிரும், அதனால் அவர் ரெண்டாவது சிகிச்சை போக தேவையில்லை அப்படிங்கிற மெசேஜ் எனக்கு வந்துச்சு. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது வந்து சொல்லுவாங்க தெரியுமா, நமக்கு வேண்டுறதை விட நமக்கு வேண்டும் போது கொஞ்சம் ஸ்லோவாக பலிக்கும், மற்றவங்களுக்கு வேண்டும் போது சில நேரத்தில் சீக்கிரம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிற வேண்டுதல்கள் சீக்கிரமாக கை கொடுத்துருவாரா என்னன்னு தெரியல. ஆனால் பைரவரே ரொம்ப சீக்கிரம் வராருங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். எப்படி வாராகி அம்மன் அவ்வளோ சீக்கிரத்தில் வராங்களோ அதே போல் தான் பைரவரும் எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குதுன்னு. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நான் வந்து உறங்குறதுக்கு முன்னாலே பைரவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், அவருக்கு ஏதாவது வழி காட்டுங்க, நான் என் கையால் அரளிப்பூ மாலை கட்டி உங்களுக்கு கோயிலில் கொண்டாந்து சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ட்டு. அதை நிறைவேற்றிட்டார். நானும் நான் சொன்னபடி அவருக்கு ஒரே வாரத்தில் என் கையால் மாலை கட்டி எடுத்துகிட்டு போய் அவரோட சன்னிதானத்தில் அவரோட விக்கிரகத்துக்கு சமர்ப்பித்தேன் நன்றி சொல்லி. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய முறை எனக்கு வேலை இடத்துல இருக்கும் போதும் சரி, விபத்துகள் ஏற்படுற நிலையில் இருந்த போதும் சரி, நிறைய விஷயங்களில் பைரவர் எனக்கு கை கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு நான் இதை போடுறதுக்கு காரணம் வந்து நிறையா பேருக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை அது எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் இந்த பரிகாரம் வந்து நிறைய பைரவருடைய புத்தகங்கள் இதெல்லாம் படிச்சிங்கன்னா அதில் இருக்கும் அந்த பரிகாரம். ஸோ அதை நிறையா பேர் யூடியூப்லேயும் காலகாலமாக போட்டுட்ருக்காங்க ரொம்ப வருஷமாக. ஆனால் அதை முயற்சி பண்ணி ஜெயித்தவங்க போட்டிருக்காங்களா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் நான் போடணும்னு ஆசைப்பட்டதுக்கு காரணம், என்ன மாதிரி யாராவது கடன் பிரச்சனையில் இருந்தீங்கன்னா இதை முயற்சி பண்ணுங்கள், மனசார முயற்சி பண்ணுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை இதெல்லாம் வந்து நம்ம கர்மத்தினால தான் நடக்குது. யாரையும் நம்ம குறை சொல்ல வேணாம். நமக்கு வர கஷ்டங்களுக்கு யாரையும் குறை சொல்லாதீங்க. நம்ம பிறந்ததே நம்ம கர்மத்தை கழிக்கிறதுக்கு தான். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொண்டோம்னா இந்த கஷ்டம் என் கர்மத்தினால விளைஞ்சது, பரவாயில்ல, யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், இதை கடந்து போவோம் அப்படின்னு பகவானுடைய திருப்பாதத்தை நம்ம பிடிச்சிக்கிட்டோன்னா கண்டிப்பாக அந்த கஷ்டத்திலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். ஆனால் உண்மையாக இருக்கணும், கடவுளுக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கணும், உங்கள் கர்மங்கள் உண்மையாக இருக்கணும். அதாவது நீங்கள் செய்கிற செயல்கள் உண்மையாக இருக்கணும். அதில் வந்து ஒளிவு மறைவு கடவுள்கிட்ட இல்லாமல், கடவுளுக்கு நம்ம ஒளிச்சு வச்சா தெரிஞ்சிடும். ஆனால் நீங்களாக எப்படி நடந்துக்கிறீங்கிறது வந்து இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே தான் இருக்குது, கடவுள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். ஸோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பூஜையோ அல்லது பரிகாரத்தையோ நம்ம செஞ்சால் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அது பெரிய பெரிய பரிகாரமாக நம்ம செய்ய வேண்டியதில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள், விளக்கு போடுவது, இதெல்லாம் நிறையா நான் பலன் அடைஞ்சிருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட வந்து இதை பகிர்ந்துக்கிறேன்.